அங்கம் வெட்டிய படலம். குலோத்துங்க மன்னன் ஆட்சி காலம் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. வேற ஒரு நாட்டை சேர்ந்த ஒரு முதியவர் மதுராபுரியில் குடியேறி அங்கே ஒரு வாள் பயிற்சி கூடத்தை நடத்திட்டு இருக்காரு. எல்லாரும் அதில் பயிற்சி பெற்றுட்டு இருக்காங்க. அவருக்கும் அவரது மனைவிக்கும் வயசு ரொம்ப வித்தியாசம். இளமையான அந்த பெண்ணுக்கு மாணிக்க மாலை அப்படின்னு பேர். ஒரு நாள் சித்தன் அப்படிங்கிற ஒரு இளைஞன் வந்து அந்த முதியவர்கிட்ட வாள் பயிற்சி பெறத்துக்காக வரான். அதிகமாக ஆர்வமும் விடாமுயற்சியும் இருந்ததுனால ரொம்ப சீக்கிரத்திலேயே கற்றுக்கிட்டான். அதுக்கப்புறம் தானே ஒரு பயிற்சி கூடத்தை உருவாக்கி நிறைய பணம் வாங்கிட்டு எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துட்ருக்கான். அதிகமான பணம் வந்ததுனால அவனுக்கு ரொம்ப கர்வம் வந்தது. அதனால அவன் என்ன செஞ்சான், ஆசானான முதியவர் இல்லாத போது அவருடைய மனைவி கிட்ட போய் எப்போ பார்த்தாலும் தொல்லை கொடுக்கறது, தவறாத முறையில் பேசுறது, தகாத முறையில் நடந்துக்கிறது, இப்படி செஞ்சுட்டு இருந்தான். அவள் எவ்வளோதோ சொல்லி பார்த்தா, நான் குருபத்தினி, என்கிட்ட இப்படிலாம் பேசாதன்னு சொல்லி பார்த்தா கேட்கல. கணவன்கிட்டையும் சொல்ல முடியாமல் தவிச்சா, வயதானவரே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எதுவுமே சொல்ல முடியாமல் பொ பொறுத்துக்க முடியாமல் இருந்த அவ நேர சொக்கநாதர் கோயிலுக்கு போனான். அப்பா, உனது ஆட்சியில் என் போன்ற அபலை பெண்களுக்கு நீதியே கிடைக்காதா? அம்மா மீனாட்சி தாயே, நீ இருக்கும்போது இந்த மதுராபுரியில் எனக்கு பாதுகாப்பே இல்லையா? ஊரும் உலகமும் உங்களை தானே தவறாக பேசும், என்னைய அந்த கயவன்கிட்ட இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்பிட்டு வரா. இவ வீடு வந்து சேரத்துக்கு முன்னாடி சொக்கநாத பெருமான் முதியவர் போலவே வந்து அந்த இளைஞன்கிட்ட பேசுறாரு. ஒரு உரையில வந்து ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது, அதனால ஒன்று நீ இந்த பயிற்சி கூடத்தை நடத்து அல்லது நான் நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கு நமக்குள்ள ஒரு போட்டி வைப்போம், அந்த போட்டியில யார் வெற்றி பெறுறோமோ அவங்க அந்த ஊர்ல இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அவனும் ஒத்துக்கிறான். நானே தோத்து போயிட்டா கூட என்னோட எனது வாள் பயிற்சி கூடத்தை மூடிட்டு நான் ஊரை விட்டு போறேன் அப்படின்னு அந்த முதியவர் சொன்னார். மறுநாள் சண்டை நடக்குது. சண்டை உச்சக்கட்டத்துக்கு போகுது. அப்போ தான் அந்த முதியவர் சொல்கிறாரு, ஏண்டா குரு பத்தினின்னு கூட பார்க்காம அவ கையை பிடிச்சி இழுத்தேல, அதனால உன் கைகளை வெட்டுறேன். அந்த பெண்ணை இந்த நாக்கு தானே தகாத முறையில் பேசுனது, அதனால இந்த நாக்கை துண்டிக்கிறேன். அந்த முதியவர் இல்லாத போது அந்த பெண்ணை பார்க்கறதுக்கு இந்த கால்கள் தானே போச்சு, அதனால கால்களை வெட்டுறேன். இந்த கண்கள் தானே அந்த பெண்ணை தவறான முறையில் பார்த்தது, அதனால இந்த கண்களை நோண்டி எடுக்கிறேன். அப்புறம் இது போன்ற தவறான கொடிய செயலை செய்கிறதுக்கு துணிஞ்சது இந்த நெஞ்சம் தானே, அதனால இந்த நெஞ்சத்தை பிளக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளந்துட்டு அவர் மறைஞ்சிட்டாரு. இதை பார்த்துட்டு இருந்த எல்லா மக்களும் அந்த முதியவருடைய மனைவிட்ட போய் சொல்கிறாங்க. அவங்களால நம்பவே முடியல, என்ன என் கணவரை அப்படி செஞ்சாங்க, ஆனால் அவர் ஊர்லேயே இல்லையே, அவர் ஊருக்கு போய் ரெண்டு நாள் ஆச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் அந்த முதியவர் வந்த பிறகு எல்லாரும் சொல்கிறாங்க, என்னது நான் ஊரில் இல்லாத போது இந்த சம்பவம் நடந்ததா, சொக்கநாத பெருமான் தான் என் ரூபத்தில் வந்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயம் அரசருக்கு தெரிஞ்ச உடனே இந்த தெய்வ தம்பதிகளை, அதாவது கடவுளே இவங்களுக்காக வந்து நீதி க கிடைக்க செஞ்சதுனால இவங்களை யானை மேலே உட்கார வச்சு ஊர்வலமாக வர சொல்லி இவங்களுக்கு பரிசு பொருட்களெல்லாம் கொடுத்து பாராட்டினாங்க.